Hello viewers, welcome to Revathis Tamil Kitchen. Revathis Tamil கிச்சனில் இன்றைக்கி ஐம்பது டு அறுபது பேர் சாப்பிடக்கூடிய தட்டைப்பயிறு கத்திரிக்காய் வச்சு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் revathis tamil kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் காய வச்சுக்கலாம். சாதத்துக்கு பார்த்திங்கன்னா அரிசி வந்து அஞ்சு கிலோ. இப்போ ஒரு அரை லிட்டர் டு முக்கால் லிட்டர் பக்கமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா அரிசி வந்து அஞ்சு கிலோ. அடுத்ததாக சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ, பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது ஜீரக மிளகு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டோமா சாதத்தில் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ அளவு எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ இருக்கும். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக சாம்பார் பொடி வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக கொள்ளு, தட்டைப்பயிறு, அவரைக்கொட்டை இது மூணுமே ஒவ்வொரு கிலோ. இது மூணையும் ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சு, அதை முதல் நாள் நைட்டு ஊற வச்சு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக இந்த பயிரெல்லாம் வேக வச்சு இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இருபது லிட்டர். நம்ம இது வந்து நல்லா கொல கொலன்னு sampar satham மாதிரி தான் இருக்கும். நல்லா தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ அரிசி, இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி நிறையாவே சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி வீதம் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்ததாக அரிசி சேர்த்துக்கலாம். காய் வேக வைக்கும் போது உப்பு கொஞ்சம் சேர்த்தியாச்சு. இப்போது அரிசி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புளி ஊற்றிக்கலாம். புளி நல்லா ஒரு பெரிய கட்டி புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடி பிடிக்காமல் கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இப்போது அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். தண்ணியெலாம் நல்லா சுண்டட்டும். சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு மேலே மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டான Thattapairu kathirika satham ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Revathis tamil kitchen பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.